அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு வந்து Mind map நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம். அது ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம். அது எப்படி வந்து நம்ம ஆப்பில் வந்து Mind map வந்து ட்ரா பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு வந்து நம்ம டிவி மூலமாக நம்ம வந்து காட்டுறது, இல்லை லேப்டாப் மூலமாக எப்படி ஷேர் பண்ணி அவங்களுக்கு வந்து காட்டுறது அப்படிங்கிற பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு லோகோ மேக்கர் ப்ளஸ்ன்னு அடிங்க. லோகோ மேக்கர் ப்ளஸ்ன்னு அடிங்க. அடித்த உடனே இந்த மாதிரி வந்து வந்திருக்கும். அதில் வந்து பாருங்கள், எல்லோ கலரில் இருக்கா லோகோ மேக்கர் ப்ளஸ் அப்படின்னு இருக்கா, அதை இன்ஸ்டால் கொடுங்க. இன்ஸ்டால் கொடுத்தோடனே இன்ஸ்டாலேஷன் ஆகிட்டு இருக்கும். இப்போ ஓப்பன் கொடுத்துருங்க. இப்போ கொடுத்த உடனே நிறைய இங்கே பாருங்கள், லோகோ நிறையா கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு, போஸ்டர் இதெல்லாம் நிறையா கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? லோகோ வந்து கஸ்டம் சைஸாக, லோகோ டெம்ப்ளேட்டா அப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எப்பயுமே வந்து நம்ம ஸ்க்ரீனில் காட்டுறதுனால நீங்கள் வந்து லேப்டாப்லேயோ இல்லைன்னா நம்ம வந்து நம்மளுடைய டிவியில் வந்து கனெக்ஷன் பண்ணி காட்டுறதுனால நம்ம வந்து யூடியூப் தம்பனையில் அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணோன்னே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து போஸ்டர்ஸ் வந்து வரும். சரிங்களா? இந்த மாதிரி வரும். இதுலேயே நம்ம வந்து நம்ம Mind map வந்து க்ரியேட் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து எல்லாமே போஸ்டர்ஸ் வந்து பேக் சைடு காட்டும். அதனால் நீங்கள் பிளாங்க்குங்கிறத டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல பாருங்களேன், மேலே வந்து இந்த 3 லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். ப்ளஸ் சிம்பிளை இப்போ நீங்கள் வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணால் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பாருங்களேன், ஆட் டெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. நான் ஒவ்வொன்றா நான் வந்து சொல்லித்தரேன். இது ஆட் லோகோ அப்படின்னு கொடுத்தோம்னா நிறைய லோகோஸ் வந்து கொடுக்கும். இப்போ சின்ன பசங்களுக்கு ஏதாவது சொல்லித்தரணும் அப்படின்னா இப்போ நான் ஆப்பிள் அதை டச் பண்ணேன்னா இங்கே பாருங்கள், ஆப்பிள் லோகோ வந்து வந்திருக்கும். இதை நம்ம வந்து பசங்களுக்கு காட்டி நம்ம வந்து இது வந்து சொல்லி கொடுக்கலாம் நம்ம. சரிங்களா? இப்போ திரும்ப அந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணிவிட்டு இப்போ இது வேணாம் அப்படின்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ இதை இப்போ டச் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அந்த இன்ட் இருக்கா, அதை டச் பண்ணவேவும் are you sure to remove this object கேட்டிருக்கு. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஆப்ஜெக்ட் வந்து ரிமூவ் ஆயிரும். இப்போ திரும்ப அந்த ப்ளஸ் சிம்பிள் டச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள், ஆட் டெக்ஸ்ட்டுன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம Mind map அப்படின்னா மைண்ட் மேப்புன்னு போட்டுக்கோங்க.
இங்கே பாருங்க, மைண்ட் மேப்னு வந்துச்சா? இதை இப்படியே இருந்தால் இப்படி இழுத்துக்கிட்டே வாங்க, பெருசாக இருக்கும். இதை நீங்கள் இந்த இடத்துல இப்படி விரலை வச்சு இப்படியே தள்ளிக்கிட்டே போய் ஓரத்தில் மைண்ட் மேப்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இல்லை நான் மன வரைபடம் அப்படின்னு அடிக்கிறேன்னா திரும்ப இதை இந்த இடத்துல டச் பண்ணிவிட்டு இந்த இன்ட்டு சிம்பிள் இருக்கா டச் பண்ணிங்கன்னா அது வந்து are you sure to remove this object அப்படின்னு கேட்டிருக்கு. எஸ்ன்னு கொடுத்துட்டிங்கன்னா ரிமூவ் ஆயிரும். திரும்ப அதில் போயிட்டு திரும்ப நான் சொன்ன மாதிரி ஆர்ட் டெக்ஸ்ட்டில் போயிட்டு, சரிங்களா, இந்த இடத்துல நீங்கள் தமிழில் கூட மன வரைபடம் அப்படின்னு அடிச்சுட்டு ஆன்னு கொடுத்தீங்கன்னா மன வரைபடம்னு வந்துடும். இப்போ நான் சொன்ன மாதிரி நடுவில் அந்த விரலை வச்சுட்டு இப்படியே இழுத்துக்கிட்டே போங்க, போயிட்டு வச்சிடலாம். இல்லை ரொம்ப பெருசாக இருக்குன்னா இந்த இடத்துல இந்த கர்சரை இப்படி இப்படி டச் பண்ணிட்டு இப்படி கொஞ்சம் சிறுசாக வச்சு இந்த ஓரமாக அப்படி வச்சுருங்க. சரிங்களா? இவ்வளோ கொடுத்து ஆர்ட் பிக்சர்னு இருக்கா உங்களுக்கு. ஆர்ட் பிக்சர்னால் நம்ம கேலரியில் ஏதாவது பிக்சர் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம அதுலேருந்தே நம்ம வந்து ஆர்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், டிவைஸ் கேலரின்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே இப்போ நான் என்னுடைய கேலரிக்குள்ளே போகிறேன். நான் இப்போ கேலரிக்குள்ளே போயிட்டு இப்போ நான் ஏதாவது ஒரு பிக்சர் வந்து நான் வந்து வச்சு காட்டுறேன். நான் இல்லை வீடியோ வந்து இதில் வந்து அக்செப்ட் பண்ணாது. இப்போ பாருங்கள், இப்போ நான் அந்த ட்ரெயினை கூட நான் வந்து வச்சு காட்டுறேன் நான். சரிங்களா? இப்போ பாருங்கள், வந்துருச்சு அந்த இடத்துல ட்ரெயின். இப்போ பசங்களுக்கு வந்து நம்ம ட்ரெயின் காட்டணும் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வச்சுட்டு இதில் நம்ம வந்து மைண்ட் மேப் மன வரைபடம் அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் என்னென்னாலும் போட்டு நீ இதில் வந்து காட்டலாம். இப்படி ட்ராக் பண்ணிக்கலாம். இப்படி சிறுசாகவும் வைக்கலாம், பெருசாகவும் வைக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த 3 லைன்ஸ் இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே இப்போ இது உங்களுக்கு டூப்ளிகேட்டாக 2 3 வேணும் அப்படின்னா இந்த டூப்ளிகேட் டச் பண்ணிங்கன்னா நிறைய டூப்ளிகேட்டாக வரும். இந்த வருது அவங்களுக்கு பக்கத்து பக்கத்தில் நம்ம வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து வச்சுக்கலாம் அதை. சரிங்களா? இப்போ நான் அதை எடுத்து விட்டேன் நான். இப்போ திரும்ப இந்த இடத்துல டச் பண்ணனே, திரும்ப டச் பண்ணுங்கள், நிறைய வந்துருக்கும். உங்களுக்கு வந்து centre horizontal line, centre vertical line நிறைய இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது வேணுமோ டெலீட் கொடுக்கணும்னா டெலீட் கொடுத்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நான் வந்து டெலீட் கொடுத்துறேன் நான். திரும்ப வந்து டச் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு வந்து ஆர்ட் பிக்சர் சொல்லி கொடுத்துட்டேன். ஆர்ட் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே இப்போ நான் வந்து ஸ்பேரோஸ் இந்த இடத்துல பாருங்களேன், நிறைய அனிமல்ஸ், ஆர்கிடெக்சர், பியூட்டி நிறைய கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு அனிமல்ஸ் வேணுமா அனிமல்ஸு, ஃப்ளவர்ஸ் வேணுமா ஃப்ளவர்ஸு, ஃபர்னிச்சர், கேம்ஸு நிறைய இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எனக்கு வந்து பேர்ட்ஸ் வேணுங்கிறனால இப்போ நான் வந்து பேர்ட்ஸ் எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ இதே இது வந்து நீங்கள் ஆர்கிடெக்சர் எடுத்தீங்க அப்படின்னா ஆர்கிடெக்சர் சம்மந்தப்பட்டது நிறையா வந்திருக்கும். சரிங்களா?
எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது இங்கே பாருங்க, ஃப்ளார்ஸ் நிறையா வந்திருக்கா உங்களுக்கு. அதுமாதிரி ஃபுட் அண்ட் ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி நிறையா வந்திருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? கேம்ஸு நிறையா வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ஸ்பேரோஸ் வேணுங்கிறனால நான் பேர்ட்ஸில் போய் இந்த டச் பண்ணிக்கிறேன் நான். இந்த இடத்துல பாருங்கள், இதை இன்ட்டு மார்க்கை டச் பண்ணோடனே அந்த இடத்துல வந்து சர்ச் வரும். இதை இப்போ டச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சர்ச் கொடுக்கலாம் நம்ம. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து பேர்ட்ஸுன்னு கொடுக்குறேன். நான் பேர்ட்ஸுன்னு கொடுத்துட்டு சர்ச் கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே நிறைய பேர்ட்ஸ் வந்திருக்கா, இங்கே பாருங்கள், நிறையா வந்திருக்கும். இப்போ எனக்கு வந்து ஸ்பேரோஸ் தான் தேவை, அதனால் இப்போ நான் வந்து ஸ்பேரோஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் இந்த இடத்துல வந்து அடிச்சுக்கலாம் நீங்கள். இப்போ பாருங்கள், ஸ்பேரோஸ் வந்திருக்கு. இப்போ எனக்கு இந்த ஸ்பேரோ வேணுங்கனால இதை டச் பண்ணிக்கிறேன் நான். டச் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல நான் கொண்டு வச்சுறேன். சரிங்களா? வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த டிக் மார்க் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல பாருங்கள், நிறைய 3D அது இதுன்னு நிறையா கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளஸ் மார்க்கை திரும்ப டச் பண்ணிவிட்டு ஆர்ட் டெக்ஸ்ட்டுன்னு டச் பண்ணுங்கள். இப்போ நான் அடிக்க போகிறேன். நான் நோஸ் ஜுவல் அப்படின்னு அடிச்சிடுறேன் நான். இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா நோஸ் ஜுவல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து 8th ஸ்டாண்டர்டுக்குரிய லெசன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ராமையா அண்ட் his ஒய்ஃப்னு சொல்லி நான் வந்து எடிட் பண்ணி டைப் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்தந்த கேரக்டருக்கு முன்னாடி நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். அந்த பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணால் ஆர்ட் டெக்ஸ்ட்னு வரும். வருதா? நீங்கள் என்ன வேணுமோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வேணுமா அடிக்கிறேன் நான் போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிட்டோம்னா போலீஸ்னு வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல நான் கொண்டு போய் வச்சுக்கணும், வச்சுக்கலாம் அதை. இப்போ பாருங்கள், ப்ளூ கலரில் இருக்குது. இப்போ எனக்கு இந்த கலர் வந்து பிளாக்காக வேணும் அப்படின்னா அந்த டிக் மார்க் இருக்குல்ல, இதை வந்து டச் பண்ணிட்டே வாங்க.
வந்த உடனே இப்போ இந்த இடத்துல எனக்கு வந்து பிளாக் வேணும் அப்படின்னா பிளாக்கில் டச் பண்ணால் பிளாக் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து எந்தெந்த இடத்துல அந்தந்த கேரக்டரை வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு வந்து இந்த மைண்ட் மேப்பை வந்து நம்ம வந்து டிவியோட கனெக்ட் பண்ணி காட்டுறப்போ இல்லைன்னா லேப்டாப்பில் இது வந்து கனெக்ட் பண்ணி காட்டுறப்பையோ அவங்க வந்து ஈஸியாக அந்த ஸ்டோரியை வந்து அழகாக இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் பிக்சர்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். நான் பேக்ரவுண்ட் மாற்றி இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், இந்த போய் பேக்ரவுண்டுன்னு இருக்கா, அதில் போயிட்டு இப்போ நீங்கள் வந்து பேக்ரவுண்டில் வந்து கலர்ஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணணுன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள் சேஞ்ச் ஆகுதா? இப்போ டச் பண்ணி டச் பண்ணி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை இங்கே வேறு ஏதாவது கொடுக்கணும்னாலும் கொடுத்துக்கலாம், நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த கலர் கொடுத்துருக்கேன். இதே கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிறனால இந்த கலரை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை பேக்ரவுண்டுங்கிற இடத்துல போய் நீங்கள் இதை வந்து கொடுத்துக்கிட்டு எப்பயும் போல் நீங்கள் வந்து டச் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே கொடுத்து முடித்த உடனே எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி நான் வந்து சொல்கிறேன். நான் இருக்கா டிக் மார்க் மேலே ப்ளஸ் இருக்குது, எடிட்டுக்கு இந்த டிக்கை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணி இந்த மாதிரி திரும்ப உடனே டச் பண்ணுங்கள், திரும்ப டச் பண்ணுங்கள், திரும்ப டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே இந்த இடத்துல இந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வந்திருக்கு. இப்போ கடைசியாக ஒன்று ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணி டவுன்லோட் ஜேபிஜின்னு இருக்கும், அதை டவுன்லோடு கொடுத்துருங்க. இப்போ லோகோ பிட்டுன்னு இருக்கா, இது டவுன்லோட் ஆகிருக்கு. டவுன்லோட் ஆகிருக்கா? இதை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா டிவியில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம காட்டுறப்ப பிள்ளைய வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண. ஏன்னா பிக்சரோடு வருதுல, நம்ம வந்து அந்த எழுத்து மூலமாக கொடுக்குறத விட பிக்சரோடு கொடுக்குறப்ப அவங்க வந்து ரொம்ப வந்து ஈகரோடு அதை வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவாங்க. சரிங்களா? சரி, மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.